ஜூலை மாதம் பூக்கும் கொன்றை பூக்கள் போல சேலை கொண்ட பெண்ணின் அங்கம் தோற்றம் காட்டுதே. தாஜ்மஹாலின் வண்ணம் மாறக்கூடும் பெண்ணே, மின்னும் முந்தன் கண்ணும் மின்னும் வண்ணம் கூடுதே. நிறமுள்ள மலர்கள் சோலைக்கு பெருமை, நீயுள்ள ஊரில் வசிப்பது பெருமை. நூறு கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே. ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே. ஓ, ஓ, இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதே, என்னெதிரே வந்து புன்னகை செய்திட கண் கூசுமோ? குலைகின்ற தங்கங்கள் கண்ணங்கள் ஆகாதோ? நெளிகின்ற வில் ரெண்டு புருவங்கள் ஆகாதோ? நூறு கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே. ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே. ஹே ஹே.